அத்தியாயம் ஐநூற்று ஐந்து தெய்வீக அரியணைகள், மிக உயர்ந்த தெய்வீக கருவிகள், பாகம் இரண்டு. லாங் டியானிங் பதிலளித்தான், அப்படியானால் நீ சொல்கிறாய், சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் உண்மையில் இந்த கவசத்தின் முழு ஆற்றலை அதன் தோற்றத்திலிருந்து முழுமையாக புரிந்து கொள்ளவில்லையா? உன் கதையின்படி அது தன் விருப்பப்படி இந்த உலகத்திலிருந்து மறைந்துவிடவில்லை, மாறாக ஒளியின் வாரிசுக்கு கவசமாக மாறியது. ஒருவேளை இது ஒரு மாறுபாடாக இருக்கலாம். அது உனக்கு கொடுத்த மந்திரத்தை முயற்சித்தாயா? அதில் ஏதோ மர்மங்கள் இருப்பது போல தோன்றியது. லாங் ஹாப்சன் தலையசைத்து பதிலளித்தான், நான் முயற்சித்தேன், ஆனால் அது மந்திரம் என்று நம்பவில்லை. அது வெறும் விளக்கமாகவே தோன்றுகிறது. நான் அதை உச்சரித்தபோது சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் எந்த பதிலையும் காட்டவில்லை. சூரியன் மற்றும் நிலவு பாதுகாப்பு, உரிமையாளரின் இதயத்திலிருந்து பலத்தை பெறுதல். ஒளியால் வழிநடத்தப்பட்டு, கடவுள்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு, புதிய விடியலை உருவாக்கி, தெய்வீக நத்தை கவசமாகச் செயல்படும். அதன் பெயருக்கு ஏற்ப சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்துக்கு ஒளி மூலம் தேவைப்படுகிறது. அதை பயன்படுத்தி ஒரு தெய்வீக ஆசீர்வாதத்தை உருவாக்கி இந்த கவச வடிவத்தில் என்னை பாதுகாக்கிறது. புதிய விடியல் என்றால் சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையேயான மாற்றத்தை குறிக்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த நேரத்தில் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தை பயன்படுத்த முடியாமல் போகிறது. இதற்கு விளக்கம் இல்லை, ஆனால் நான் அதை பெற்றதிலிருந்து இப்படித்தான் இருக்கிறது. இந்த கவசம் இந்த நேரத்தில் பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரிக்கையாக இறுதி வார்த்தைகளை விட்டுச் சென்றிருக்கலாம். யாங் ஹாவ்ஹான் முணுமுணுத்தான், சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை, சூரியன் மற்றும் நிலவு கடத்தல். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. நீ சொன்னது தவறாக இருக்க வேண்டும். இதன் பெயர் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை என்று இருக்கும்போது, சூரியனும் நிலவும் கடக்கும் நேரத்தில் அது வேலை செய்யாமல் இருப்பது எப்படி? இது ஒளியின் தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தெய்வீக மிருகத்துக்கு எதிரானது. மாறாக, சூரியனும் நிலவும் கடக்கும்போது அது பூமியிலிருந்து அதிக ஆற்றலை உறிஞ்ச வேண்டும். சூரியனும் நிலவும் அதற்கு ஆற்றலை பெருக்க வேண்டும். இரண்டும் கடக்கும்போது அதன் ஆற்றல் முழுவதையும் இழப்பது எப்படி? மேலும், ஒரு தெய்வீக கருவியோ அல்லது காவிய உபகரணமோ குறிப்பிட்ட நேரங்களில் ஆற்றலை இழப்பது என்று நான் கேள்விப்பட்டதில்லை. லாங் ஹாவ்சன் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். யாங் ஹாவ்ஹானின் வார்த்தைகள் அவனது சிந்தனையை பாதித்தன, ஆனால் உண்மையில் ஒவ்வொரு முறையும் இந்த நேரத்தில் கவசம் ஆற்றலை இழந்தது. இதை எப்படி விளக்குவது? பக்கத்தில் நின்ற ஹான் யூ திடீரென உரையாடலில் குதித்தான், கோவில் தலைவர்களே, கேப்டன், நாம் வேறு வழியில் சிந்தித்தால் என்ன?
கேப்டனின் யூகத்துக்கு எதிர் திசையில் சென்றால். எதிர் திசை? லாங் ஹாப்சன் ஆச்சரியத்துடன் ஹான் யுவை பார்த்தான். ஹான் யு தலையசைத்தான். ஆமாம். தாத்தா யாங் சொன்னபடி சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை அதன் பெயரில் சூரியன் மற்றும் நிலவு என்ற பெயர்களை கொண்டிருப்பதால் அது சூரியனின் மற்றும் நிலவின் சாரத்தை உறிஞ்ச முடியும். ஆகவே சூரியனும் நிலவும் கடக்கும் நேரம் அதன் பலவீனமான நேரமல்ல, மாறாக அதன் மிகவும் வலிமையான நேரமாக இருக்கலாம். ஆனால் அது அதன் வலிமையான நேரமாக இருந்தால் நான் அதன் இருப்பை உணர முடியாமல் போவது எப்படி? முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி இரட்டை மேற்கோள்குறி. இந்த இடத்தில் லாங் ஹாப்சனின் கண்கள் திடீரென ஒளிர்ந்தன. ஒரு சிறு குறிப்பிலிருந்து பலவற்றை உய்த்துணர்ந்தவனாக, முக்கியமான பகுதியை பிடித்துவிட்டவனாக, ஓ. சூரியனும் நிலவும் கடக்கும் நேரம் அதன் உச்ச ஆற்றல் நேரமாக இருந்தால் நான் அதை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாததால் அது சரியாக வேலை செய்யாமல் இருக்கலாம். வேறு வார்த்தைகளில் சொன்னால், நான் அதை பயன்படுத்தும் திறனை இழக்கவில்லை, ஆனால் என் வலிமை அதன் உண்மையான ஆற்றலை பிடிக்கப் போதுமானதாக இல்லை. அந்த நேரத்தில் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை அதன் உண்மையான தோற்றத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த விளக்கம் தெய்வீக நத்தையின் இறுதி வார்த்தைகளை பகுத்தறிவாக்குகிறது. லாங் டியானின் தலையசைத்தான். இது பொருத்தமாக இருக்கிறது. மிகவும் சாத்தியமானது. ஆனால் இந்த சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தை தூண்ட எவ்வளவு ஆன்மீக ஆற்றல் தேவை? ஒரு தெய்வீக அரியணையை தூண்டவும் மிகப்பெரிய ஆன்மீக ஆற்றல் தேவைப்படுகிறது என்று உனக்கு ஒரு சிறு குறிப்பு கொடுக்கிறேன். அடிப்படை செலவு ஒரு லட்சம் ஆன்மீக ஆற்றல். ஒவ்வொரு தெய்வீக அரியணையையும் ஒரு கால் மணி நேரம் பயன்படுத்தலாம். இந்த நேரம் கடந்த பிறகு ஆன்மீக ஆற்றல் தொடர்ந்து பயன்படுத்தப்படும். நிச்சயமாக எங்கள் பயிற்சியின் அளவில் காற்றில் உள்ள ஒளி சாரத்தை எப்போதும் உறிஞ்சி எங்கள் இருப்பை நிரப்ப முடியும். இதனால் நீண்ட நேரம் போராட முடியும். லாங் ஹாப்சனின் கண்கள் படிப்படியாக ஒளிர்ந்தன. புரிந்தது, புரிந்தது. உரத்த குரலில் உற்சாகத்துடன் கத்தியவாறு அருகில் இருந்த ஹான் யுவை கட்டிப்பிடித்தான். நன்றி ஹான் யு. இறுதியாக சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை பற்றி புரிந்து கொண்டேன். ஹான் யு ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தான். அவனது யூகம் மிகவும் சாத்தியமாக இருந்தாலும் அவனுக்கு உண்மையில் எந்த விளக்கமும் கிடைக்கவில்லை. அவன் தன் எண்ணங்களை பகிர்ந்து கொண்டான். ஆனால் இவ்வளவு பெரிய உதவியாக இருப்பான் என்று எதிர்பார்க்கவில்லை. சொல், இது என்னவென்று. உனக்கு ஒரு வழி கண்டுபிடிக்க உதவலாம், யாங் ஹாவ்ஹான் உற்சாகமாக அறிவித்தான். லாங் ஹாப்சன் தலையசைத்தான். நாம் இப்போது சொன்னது சரியென்றால் சூரியனும் நிலவும் கடக்கும்போது அது ஒரு உண்மையான தெய்வீக கருவியாக இருக்க வேண்டும், மிகவும் வலிமையான ஒன்றாக.
சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் தானாகவே ஒரு தெய்வீக நிலை உயிராக உள்ளது, ஆனால் பயனரின் அடிப்படை பயிற்சி போதுமானதாக இல்லாததால் அது காவிய நிலையில் மட்டுமே வெளிப்படுகிறது. எனவே என் தற்போதைய பயிற்சி நிலையில் நான் அதன் ஆற்றலை பாதுகாப்புக்காக மட்டுமே பயன்படுத்த முடியும். அதாவது இந்த கவசம் அதன் உரிமையாளரின் வலிமைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்கிறது. வேறு வார்த்தைகளில், என் பயிற்சி இன்னும் குறைவாக இருந்திருந்தால் இது ஒருவேளை காவிய உபகரணமாக இல்லாமல் புராண உபகரணமாக மாறியிருக்கலாம். யாங் have Han, long டியானிங் மற்றும் ஹான் யூ ஆகியோர் தலையசைத்தனர். லாங் ஹாவ்சென்னின் பகுப்பாய்வு பொருத்தமாக தோன்றியது. லாங் ஹாவ்சென் தொடர்ந்தான், இப்படி இருக்கும்போது ஒரு நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகத்தை அடிப்படையாகக் கொண்ட சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் ஒரு தெய்வீக கருவியாக இருக்க வேண்டும், காவிய நிலை உபகரணமாக இல்லை. என் வலிமை உயரும்போது அது படிப்படியாக அதன் உண்மையான ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும். அந்த ஏழு வண்ண ஒளி தோன்றுவதற்கு முன்பு ஏதோ தவறாக இருப்பதாக உணர்ந்தேன். அது மிகவும் கடுமையாக இருந்தது. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் மென்மையை இழந்திருந்தது. பகலில் இருந்ததால் அது சூரியனிடமிருந்து மட்டுமே ஆற்றலை பெற முடிந்தது. அதன் விளைவு உங்களுக்கு தெரியும். மறுபுறம் இரவில் இருந்தால் தெய்வீக கருவியாக மாறிய பிறகு அதன் ஆற்றல் மென்மையாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். எனவே முடிவாக சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் பகலில் ஆக்ரோஷமான தெய்வீக கருவியாகவும் இரவில் மென்மையான தெய்வீக கருவியாகவும் இருக்க வேண்டும். ஹான்யூ தன்னை அடக்க முடியாமல் கேட்டான், பகலிலும் இரவிலும் இது ஏற்கனவே ஒரு தெய்வீக கருவியாக இருந்தால் இடையிலான நேரத்தில். லாங் ஹாப்சன் ஆழமாக மூச்சு வாங்கி மற்ற மூவரையும் பார்த்து ஒவ்வொரு வார்த்தையாக உரைத்தான். மீதெய்வீக கருவி. மீதெய்வீக கருவி என்ற வார்த்தையை கேட்டவுடன் லாங் டியானிங், யாங் ஹாவ்ஹான் மற்றும் ஹான் யூ வாய் பிளந்து நின்றனர். லாங் ஹாப்சனைப் போலவே ஹான் யூ முதன்முதலாக மீதெய்வீக கருவி என்ற கருத்தை சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை பற்றி பேசும்போது கேள்விப்பட்டான். ஆனால் இரண்டு தாக்கும் நைட்களுக்கு இது புதியதல்ல. அவர்கள் ஒருவரையொருவர் முகம் பார்த்து முழு அதிர்ச்சியில் உறைந்தனர். மீதெய்வீக கருவி. இந்த குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் இது மீதெய்வீக கருவியின் வலிமையை பெற வாய்ப்பு அதிகம். யாங் ஹாவ்ஹானின் குரல் இன்னும் நடுங்கியது. மீதெய்வீக கருவியின் பொருளை அவர் தெளிவாக புரிந்து கொண்டார், லாங் ஹாப்சனை விட மிகவும் ஆழமாக. லாங் ஹாப்சன் குறுக்கிட்டான், தாத்தா யாங், நான் வெறும் யூகம்தான் செய்கிறேன். இது உண்மையில் அப்படி மாறுமா என்று தெரியவில்லை. மாறினாலும் நான் மட்டுமல்ல, நீங்கள் தாத்தாக்களால் கூட ஒரு மீதெய்வீக கருவியை தூண்ட முடியாமல் போகலாம். எல்லாவற்றையும் விட ஒரு தெய்வீக கருவி வலிமையாக இருக்கும்போது அதற்கு தேவையான ஆன்மீக ஆற்றல் மிகவும் அதிகமாக இருக்கும். லாங் டியானிங் ஆழமாக மூச்சு வாங்கினான். ஹாப்சென், மீதெய்வீக கருவி என்றால் என்னவென்று உனக்கு புரிகிறதா? அது வலிமையானது, வானத்தையும் பூமியையும் திருப்பி போடக்கூடியது, ஒரு சராசரி தடை செய்யப்பட்ட மந்திரத்தை பொருத்துவது இல்லை, அதை மிஞ்சுவது.
லாங் டியானின் பதிலளித்தான், உன் வார்த்தைகள் மிகவும் பொதுவானவை. நான் உனக்கு விளக்குகிறேன். எங்கள் நைட் கோவிலில் ஆறு தெய்வீக அரியணைகள் உள்ளன என்பது உனக்கு தெரியும். இந்த ஆறு அரியணைகளில் எது மிகவும் வலிமையானது என்று நினைக்கிறாய்? லாங் ஹாப்சன் தலையை ஆட்டினான். ஆறு தெய்வீக அரியணைகளைப் பற்றி எனக்கு இன்னும் முழுமையாக புரியவில்லை. அப்போது அப்பா என்னிடம் என் பயிற்சி போதுமானதாக இருக்கும்போது அவற்றை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். லாங் டியானின் பதிலளித்தான், உன் அப்பா சொன்னது சரி. வலிமையான பிறகு அவற்றை பற்றி அறிந்து கொள்வது பெரிய மாற்றத்தை உருவாக்காது. ஆனால் நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, தெய்வீக அரியணைகளுக்கும் ஒரு தரவரிசை உள்ளது. உதாரணமாக, பழைய யாங்கின் தெய்வீக அரியணை என்னுடையதை விட மிகவும் வலிமையானது. உன் அப்பாவின் தெய்வீக அரியணை போரில் எங்களுடையதை மிஞ்சுகிறது. தெய்வீக அரியணைகளின் ஆற்றலை நீயே பார்த்திருக்கிறாய். சமினாகாவின் பயிற்சி எவ்வளவு உயர்ந்தது என்று யூகிக்கிறாய்? லாங் ஹாப்சன் தலையை ஆட்டினான். எங்கள் கருதுகோளின்படி பேய் மன்னர் ஒரு மில்லியன் ஆன்மீக ஆற்றலை தாண்டியிருக்க வாய்ப்பு உள்ளது, அவர் சொன்னது போல. பேய் மன்னரை தொடர்ந்து நிலவு பேய் கடவுள் அகாரேஸ், நட்சத்திர பேய் கடவுள் வாசாகோ, பிறகு மரண பேய் கடவுள் சமினாகா மற்றும் நரக பேய் கடவுள் மார்பாஸ். எழுபத்திரண்டு பேய் கடவுள்களில் முக்கியமான நிகழ்வுகளில் பேய் மன்னருடன் உண்மையாக பேசக்கூடியவர்கள் இந்த நான்கு பேர்தான். வலிமையை பொறுத்தவரை அகாரேஸ் நிச்சயமாக மிக பெரியவர். அவரது ஆன்மீக ஆற்றல் ஆறு லட்சம் ஐ தாண்டியிருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதாவது, உபகரணங்களின் வித்தியாசத்தை கருத்தில் கொள்ளாமல் அகாரேஸ் கூட எங்களுக்கு மிஞ்சிய ஒரு இருப்பு. எங்கள் கோவில் கூட்டணியில் நான்கு லட்சம் ஆன்மீக ஆற்றலை தாண்டிய ஒரு வலிமையாளர் இதுவரை தோன்றவில்லை. ஆனால் அகாரெசுக்கு அடுத்தபடியாக வாஸ்சாகோவின் உள் ஆன்மீக ஆற்றல் குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் ஆக இருக்க வேண்டும். ஆனால் அவரது ஆற்றல் பெரும்பாலும் கணிப்புகளை உருவாக்குவதில் செலவிடப்படுவதால் அவரது உண்மையான போர் வலிமை அவ்வளவு சிறப்பாக இல்லை. அவரது கணிப்பு திறமைதான் மிகவும் பயமுறுத்துவது. சமினாகாவும் மார்பாசும் பயிற்சியில் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஆனால் பயங்கரவாதிகள் நரக பேய்களுக்கு மேலாக இருப்பதால் சமினாகாவின் தரவரிசை மார்பாசுக்கு மேல் உள்ளது. இருவரும் நான்கு லட்சம் ஆன்மீக ஆற்றலை தாண்டியவர்கள். ஆனால் கூட்டணியின் உயர்ந்த உள் ஆன்மீக ஆற்றல் இரண்டு லட்சத்து பத்து ஆயிரம் மட்டுமே.